வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடலில் மிதந்த போத்தலில் இருந்த திரவத்தை மது என நினைத்து அருந்திய ஐவர் உயிரிழப்பு. காதலனுடன் சென்ற மகள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பெற்றோர் போலீசில் முறைப்பாடு. கொழும்பு மாடியிலிருந்து கீழே விழுந்த மாணவர்களின் CCTV காணொளிகள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் இன்று இடம்பெறும் பொதுத் தேர்தலில் 6 ஈழத்தமிழர்கள் போட்டி. இந்திய அணியினர் உலக கிண்ணத்துடன் தாயகம் திரும்பியுள்ளனர். கடலில் மிதந்து வந்த போத்தலொன்றில் இருந்த திரவத்தை மது என நினைத்து அருந்திய 5 மீனவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே குறித்த மீனவர்கள் உயிரிழப்பதற்கு முன்னர் எடுத்த அவர்களது செல்ஃபி வெளியாகியுள்ளது. மன்னார் தங்காலை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சர்வதேச கடற்பரப்பிற்கு கடந்த 6ஆம் தேதி 6 மீனவர்களுடன் சென்ற டெவோன் 5 மீன்பிடி கப்பலில் பயணித்த 5 பேரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது கடலில் மிதந்து வந்த போத்தலில் இருந்த திரவத்தை மது என எடுத்து அருந்தியுள்ளனர். அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் 5 பேரும் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கப்பலில் பயணித்த 42 வயதான நயனகாந்த, 24 வயதான பத்தும் டில்ஷான், 32 வயதான சுஜித் சஞ்சீவ, 33 வயதான பிரதீப் நிஷாந்த மற்றும் 68 வயதான அஜித்குமார ஆகிய 5 பேரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மீனவர்கள் கடலில் மிதந்து வந்த திரவத்தை அருந்துவதற்கு முன்னர் போத்தலுடன் உயிரிழந்த மீனவர்கள் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. திருகோணமலை சேருவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த இளம் யுவதியொருவர் காணாமற் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நடேஷ்குமார் வினோதினி என்ற 25 வயதான இளம்பெண் ஒருவரே காணாமற் போயுள்ளதாக அவரது குடும்பத்தார் முறைப்பாடு செய்துள்ளனர். விசாரணையை ஆரம்பித்துள்ள மூதூர் போலீசார் சந்தேகத்தின் பேரில் கிளிவெட்டியைச் சேர்ந்த குறித்த யுவதியின் காதலன் என நம்பப்படும் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை விசாரணை செய்ததின் அடிப்படையில் கிளிவெட்டி கிராமத்தின் எல்லைப்புறத்தில் பாழடைந்து கிடக்கும் கிணறு ஒன்றை தோண்டுவதற்கு நீதிமன்ற அனுமதியை பெற்றுள்ளனர். குறித்த பகுதியில் நேற்று முதல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் அக்கிணறு நாளை வெள்ளிக்கிழமை காலை மூதூர் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் தோண்டப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்கநகர் கிராமத்தைச் சேர்ந்த யுவதியும் மூதூர் கிளிவெட்டி கிராமத்தைச் சேர்ந்த உதயகுமார் விஷ்ணுகாந்த் என்ற 25 வயதுடைய இளைஞரும் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த மே மாதம் குறித்த யுவதி காதலனுடன் மட்டக்களப்பிற்கு சென்ற நிலையில் மே மாதம் 31ஆம் தேதி குரல் பதிவொன்றை குடும்பத்தாருக்கு அனுப்பியுள்ளார். அன்றைய தினம் இரவு வீடியோ அழைப்பில் குடும்பத்தாருடன் கதைத்திருந்ததுடன் தான் வீட்டிற்கு வருவதாக தெரிவித்த பின்னர் அவருடன் தொடர்பில்லாமல் போயிருந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். மகளிடம் தொடர்பில்லாமல் போனதை அடுத்து காதலனின் இலக்கத்திற்கு யுவதியின் குடும்பத்தார் பலமுறை முயற்சித்தும் அவர் அழைப்பை துண்டித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 13ஆம் தேதி பின்னர் குறித்த நபர் அழைப்பினை ஏற்படுத்தி தான் வேலையில் நிற்பதாகவும் வீட்டிற்கு சென்று கதைப்பதாகவும் யுவதியின் தம்பியிடம் தெரிவித்துள்ளார். எனினும் அவர் தொடர்பினை ஏற்படுத்தவில்லை என யுவதியின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். சேருவில மற்றும் மூதூர் போலீஸ் நிலையங்களில் ஜூலை 1ஆம் தேதி முறைப்பாடு செய்யப்பட்டதாக யுவதியின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். குறித்த யுவதி கொலை செய்து கிணற்றில் போடப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் நாளைய தினம் குறித்த கிணறு தோண்டப்படும் எனவும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என உறுதியாக நம்புவதாகவும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தீர்மானத்தை ஆதரிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சமிந்திர தயான் லெனவ என்பவர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. மேற்படி மனுவை தாக்கல் செய்வதன் மூலம் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பு பிரிவின் அடிப்படையில் வியாக்கியானம் செய்யக்கூடாது என அம்மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6 வருடங்கள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதனால் உயர் நீதிமன்றத்தினால் இது குறித்த இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான மேலதிக பணிகள் முன்னெடுக்கப்படுவதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுதாரர் தரப்பு குறித்த மனுவில் கோரியுள்ளது. இம்மனுவை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்னர் மனுதாரர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணிகளுடனோ கலந்தாலோசிக்கவோ அல்லது ஆலோசனைகளை பெறவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதுடன் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருப்பது சரியானது என்பதே தனது உறுதியான நிலைப்பாடு எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பு கொம்பனி தெருவில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்த 2 மாணவர்களின் CCTV காணொலிகள் வெளியாகியுள்ளன. குறித்த மாணவன் மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் கொலையா தற்கொலையா என தகவல் வெளிவராத நிலையில் இந்த காணொலிகள் வெளியாகியுள்ளன. மாணவர்கள் இருவரும் கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலையொன்றின் தரம் 10ஆம் வகுப்பில் கல்வி கற்று வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் அடையாளம் காணப்படாத சடலங்கள் 6 மாதங்களுக்கு மேலாக வைக்கப்பட்டுள்ளமையினால் சடலங்களை சேமிப்பதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இவற்றுள் பெரும்பாலான சடலங்கள் விபத்துக்கள் காரணமாக போலீசாரால் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரி தெரிவித்துள்ளார். உரிமையாளர்கள் சடலங்களை பெற்றுக்கொள்ள முன்வராமையினால் விசாரணைகளை மேற்கொண்டு சடலங்களை அகற்றுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றை ஒப்படைத்த போலீசாரால் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு பல தடவைகள் அறிவிக்கப்பட்ட போதிலும் சடலங்கள் இதுவரை உரிமை கோரப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உரிமையாளர்கள் முன்வந்து சடலங்களை பொறுப்பேற்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொஹுவல, மொரட்டுமுல்ல, கிருலப்பனை, மொரட்டுவ, இங்கிரிய, மகரகம, மருதானை, பிலியந்தலை, வாதுவ, எகட உயன ஆகிய போலீஸ் நிலையங்களால் பெரும்பாலான சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச மட்டத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள பிரித்தானிய பொதுத் தேர்தலில் அதிகமான பிரித்தானிய வாழ் ஈழத் தமிழர்கள் தேர்தலில் போட்டியிட்டுள்ளனர். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட 6 பேர் பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் நோக்கில் இத்தேர்தலில் போட்டியிடுகின்றனர். தொழிற்கட்சியின் சார்பில் உமா குமாரன் மற்றும் டெவினா போல், கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் கெவின் கரன், த கிரீன் கட்சி சார்பில் நாராணி ருத்ரராஜன், லிபரல் டெமோக்ராட்டிக்ஸ் கட்சி சார்பில் கமலா குகன், ரிஃபார்ம் UK கட்சி சார்பில் மயூரன் செந்தில்நாதன் ஆகியோர் நடைபெற்று வரும் பிரித்தானிய பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பான தமது அணுகுமுறை மற்றும் போர்க்குற்றவாளிகளை பொறுப்புக்கூறச் செய்வதில் தாம் கொண்டிருக்கும் கடப்பாடு என்பது தொடர்பிலும் கருத்துக்களை வெளியிட்டு இம்முறை தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். 20க்கு 20 உலக கிண்ணத்தை வெற்றி கொண்ட இந்திய கிரிக்கெட் அணியினர் இன்று அதிகாலை நாடு திரும்பியுள்ளனர். நடந்து முடிந்த 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரின் இறுதிப் போட்டி கடந்த 29ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இதில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய அணி கிண்ணத்தை வெற்றி பெற்றது. இந்திய அணி இறுதிப் போட்டியில் 7 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. எனினும் மேற்கிந்திய தீவுகளில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக இந்திய அணியினர் நாடு திரும்ப முடியாமல் போனது. இதனை அடுத்து வானிலை சீரடைந்த பின்னர் இன்று காலை இந்திய அணியினர் தாயகம் திரும்பியுள்ளனர். கரீபியன் தீவுகளில் உள்ள கிராண்ட்லி ஆடம்ஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ரோஹித் சர்மா தலைமையிலான அணி நேற்று நாட்டிற்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விமானத்தில் அழைத்து வரப்பட்ட இந்திய அணியினர் இன்று காலை சுமார் 6:20 மணிக்கு புதுடெல்லி விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளனர். இந்நிலையில் காலை 11 மணிக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இந்திய அணியினர் சந்தித்துள்ளனர். தொடர்ந்து ரோஹித் தலைமையிலான அணி மும்பைக்கு செல்லவுள்ளது. இன்று பிற்பகல் வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய அணியின் தலைவர் ரோஹித் சர்மா, நட்சத்திர வீரர்களான விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.